வேண்டிக் கொள்ள துவங்கும் போதே பரலோகத்திலிருந்து கட்டளை வந்ததா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம இருதயத்துல இருந்து அடுத்தது என்ன சொல்ல போறோம் துவங்கும் போதே பதில் வந்துருச்சு. அப்ப நம்ம இருதயத்தை கர்த்தர் முழுவதுமாக அறிந்து ஆராய்ந்து, அடுத்தது இவர் என்ன, எதுக்காக ஜெபம் பண்ண போறாரு, அடுத்தது என்ன வார்த்தையை உபயோகப்படுத்துவாரு, அடுத்தது ஜெபத்துல என்ன காரியத்தை சொல்ல போறாங்கன்னு சொல்லி பரலோகம் கர்த்தர் நம்முடைய இருதயத்தை அறிந்திருக்கிறதுனால ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொருவருடைய ஜெபத்தையும் வேண்டிக் கொள்ள துவங்கும் போதே கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். அப்போ கர்த்தர் இந்த மாதத்துல வேண்டிக் கொள்ள துவங்குங்கன்னு சொல்றார். நீங்க ஏற்கனவே ஜெபம் பண்ணி விட்டுட்டது விட்டுட்டது எல்லாம் சோர்ந்து போய் விட்டது, ஜெபித்து விட்டது, இது நடக்காது, அது நடக்காது, சுகம் கிடைக்காது, அற்புதம் நடக்காது, விடுதலை கிடைக்காது, இது வேலை கிடைக்காது, குழந்தை கிடைக்காது, த-, இது நடக்காது, அது நடக்காதுன்னு எதையெல்லாம் நினைச்சு நடக்காதுன்னு விட்டுட்டோமோ அதெல்லாம் வேண்டிக் கொள்ள துவங்குங்கள். எந்த ஒரு காரியத்தை உங்க உள்ளத்துல வச்சு போராடாதீங்க. எந்த ஒரு காரியத்தை உங்க உள்ளத்துல வச்சு கண்ணீர் விடாதீங்க. உங்க உங்களுடைய காரியத்தை கர்த்தர் சமூகத்துல இறக்கி வைத்து, ஆண்டவர் உங்க சமூகத்துல நான் வேண்டிக் கொள்றேன், எனக்கு அற்புதம் செய்யுங்க ஆண்டவர்னு சொல்லி உங்க இருதயத்தின் பாரங்கள் எல்லாம் ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைங்க.